கோயிலுக்கு போகிறது அல்லது கோயிலுக்கு போகாமல் இருக்கிறவங்க ரெண்டு கேட்டகரி இருக்கிறாங்க. அதாவது கடவுளை நம்புறவங்க ஒருத்தவங்க, கடவுளை நம்பாதவங்க இருக்கிறாங்க. ஆனால் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கடவுளை நம்புகிறவங்க கோயிலுக்கு போய்தான் ஆகணும்னு ஒன்றும் கட்டாயம் கிடையாது. கோயிலுக்கு அதுக்காக கோயிலுக்கே போகாதவங்க கடவுள் மேலே நம்பிக்கை இல்லாத அப்படின்னு இல்லை, அர்த்தம் இல்லை. ரெண்டு பேர்ட்டையுமே அவங்கவுங்க மனநிலை இருக்குது. சிலர் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, தான் செய்யக்கூடிய தொழிலை தன் குடும்பத்தையே அவங்க கோவிலாகவும், என்னுடைய வேலையை நான் யாருக்கெல்லாம் உண்மையாக இருக்கிறேன் அப்படிங்கிறதையே வந்து ஒரு இறை சிந்தனை மாதிரியே அவங்க இருக்கிறாங்க. என் கடமையை நான் செய்கிறேன், இதுக்கு எதுக்கு நான் இன்னொரு இறைவனை நான் போய் க பார்க்கணும் அப்படிங்கிற மனநிலையில் இருக்கிறாங்க. அது ஒரு கேட்டகரி. அப்படி பார்த்தா உங்களுக்கு கீதையில் பகவான் சொன்னது தானே, கடமையை செய், பலன் எதிர்பார்க்காத அப்படின்னா உன் கடமையை நீ செஞ்சுக்கிட்டே இரு, உன் பலன் தானாக நடக்கும். திருமூலர் சொல்கிறார் இல்லைங்களா, ஊனுடம்பு ஆலயம் உள்ளம் பெருங்கோயிலுங்கிறாங்க.
ம்.
அப்போ ஊனுடம்பு ஆலயம்னா இந்த உடம்பே கோயிலாக அவர் எழுதியிருக்கிறாரு, அப்படி தான் சொல்லியிருக்கிறாரு. இப்போ கோயிலுக்கு போகணுமா அப்படின்னா அது அவரவர் விருப்பம்.
ம்.
ஆச்சா, அப்போ கோயிலுக்கு மட்டும்தான் சொல்லியிருக்கிறாங்களா, மசூதிக்கு போகக்கூடாதா, சர்ச்சுக்கு போகக்கூடாதானா?
ம்.
எல்லாமே கோவில் மட்டும்தான். கோவில் அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஒரு வார்த்தை.
ம்.